அன்பானவர்களே, வியூவர்ஸ், இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க ஆகட்டும், ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஆகட்டும், இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நான் கேள்வி மட்டும் தான் கேட்பேன், பதில் நீங்கள் தான் சொல்லணும். நான் கமெண்ட் பாக்ஸில் போய் பார்க்க மாட்டேன், இனிமேல் போகிறேன், உங்கள் பதிலுக்காக காத்திருப்பேன். இங்க பாரு, பட்ஜெட் பற்றி தான். என்ன ஏழைகளுக்கு இது அங்கே இருக்குது விஷயம். அட கர்மாந்திரமே, இந்த வீடியோ வேறு பெருசாக போயிடும் போல இருக்குது. இந்த கம்நாட்டிங்க கொஞ்சம் பெருசாக போனாலும் பார்க்க மாட்டானுங்க, இழவு எடுத்தவனுங்க. ஏழைகளுக்கு 1 லட்சம் புதிய வீடுகள் கட்டப்படும். அரசு ஊழியர்களுக்கு விடுப்பு பண பலன், காலி பணி இடங்கள் 40,000 நிரப்பப்படும். 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப்பு தமிழக பட்ஜெட்டில் அறிவிப்பு. ஏ கம்நாட்டிய, ஏ 1.75 கோடி குடிகாரன் நாயே, தமிழ் குடிகாரன் நாயே, 70 லட்சம் தமிழ், 70 லட்சம் தமிழ் குடிகாரன் நாயே, ஏ புறம்போக்கு பட்ஜெட் என்றால் அர்த்தம் படிக்காத நாயே. ஏ ஏதாவது ஒரு மொழியில் சொல்லித்தோடா, உலகத்தில் எவ்வளோ ஆயிரக்கணக்கான மொழி கிடையாது, ஏதாவது ஒரு மொழியில் கர்மம் முடிச்சவனை இழை எடுத்தவனை பட்ஜெட் தமிழோ ஏதோ எழுதி காட்டு, எல்லாம் சொல்லி காட்டு, கர்மம் முடிச்சவனை கமெண்ட் பாக்ஸில் வெயிட் பண்ணுறேன், சொல்டா புறம்போக்கு பட்ஜெட் என்றால் என்ன?